புதிதாக ஊடுருவிக்கிற நோய் எல்லா இடங்களிலும் பாடசாலைகளிலும் வீட்டிலும் பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாருமே பிறந்த நாள் கொண்டாட்டம் பிறந்த நாள் கொண்டாட்டம் பிறந்த நாள் கொண்டாட்டம் ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த் ஏன் யாருடைய கலாச்சாரம் இது நான் அதாவது பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறேன் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறேன் நீ உனக்கு அறுபது வருடம் வாழ்க்கையெல்லாம் தந்திருக்கிறான் அதில் ஐம்பது வருடம் முப்பது வருடம் போய்விட்டது என்றால் எப்படி சந்தோஷப்படுவது எப்படி சந்தோஷப்படுவது இன்னும் சில நொடிகள் சில நாட்கள் இருக்கிறது மரணிப்பதற்கு நான் நல்லா நெருங்க வேண்டுமே விபாத செய்ய வேண்டுமே என்று கவலைப்படுவதற்கு பதிலாக சந்தோஷமான மகிழ்ச்சியான பிறந்தநாள் நாள் என்று எப்படி கொண்டாடுவது அன்புக்குரிய சகோதரிகளே பனிரெண்டு மணி வரை முழித்துக்கொண்டு இருந்து நான் தான் முதலாவது வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோய் கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் அதற்குள்ள ஒரு சினிமா ஒரு இசை ஹராம் ஐம்பது பேர் உங்கள் ஸ்டேட்டஸை பார்ப்பார்கள் என்றால் அறுபது பேர் பார்ப்பார்கள் என்றால் அந்த இசையை கேட்பார்கள் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் அவர்கள் வருவார்கள் யா அல்லா இந்த பாவத்தை செய்வதற்கு இந்த சினிமாவை கேட்பதற்கு இந்த இசையை கேட்பதற்கு இவன்தான் காரணம் என்று அல்லாஹவிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள் அவர்கள் கேட்டதற்கும் பாவம் உண்டு கேட்க வைத்தவர்களுக்கும் பாவம் உண்டு இசையை ஹலாராக்கியது சினிமாவை ஷேர் பண்ணுகிறீர்கள் ஒரு நல்ல கருத்து என்று சொல்லி இசையை கொண்டு போட்டீர்கள் என்றால் நல்ல கருத்துக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்து விடாதீர்கள் பாலுக்குள்ள ஒரு ஒரு கிளாஸ் பாலுக்குள்ள ஒரு சொட்டு நஞ்சை போட்டால் குடிப்பீர்களா மரணித்து விடுவோம் என்ற பயம் ஆனால் ஒரு நல்ல கருத்துக்குள்ள இசை அது ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி அரபில இருந்தாலும் சரி அரபியில் இருக்கிறது இல்லை அன்புக்குரிய அதை சகளை பிறந்த நாள் கேக் என்று பிறந்த நாளுக்கென்று தீன்பண்டங்களை கொடுத்து அனுப்புகிறோம் அதை சாப்பிடுகிறோம் இது ரசூலுல்லாவை இழிவுபடுத்துவதற்கு சமம் சில முட்டாள்தனமான மார்க்க அறிவிலிகள்தான் தான் இதை கொண்டாடலாம் என்று அனுமதிக்கலாமே தவிர ரசூல் சல்லா அலிசல்லம் நான் பிறந்த திங்கட்கிழமையிலே நான் நோன்பு வைக்கிறேன் என்று சொன்னார்கள் முஸ்லீம் இளவார ஹதீஸ் அதனால நீங்க பிறந்த நாள்ல நோன்பு பிடிக்கணும்னு நீங்க நினைச்சாதீங்க அப்படி ஒரு இபாதத்திருக்கி நினைச்சிராதீங்க ரசூலுல்லா தான் பிறந்த தினத்தில் நோன்பு வைத்தனால தான் நோன்பு பிடிச்சாங்க அதனால தான் நாங்க திங் திங்கள் வியாழ நோன்பு பிடிக்கிறோம் திங்கள் வியாழன் சுண்ணத்து நோன்பு பிடிக்கிறது அதனால தான் ரசூல்லா பிறந்தனால அவங்க பிடிச்சதுனால அது சுண்ணத்து நாங்க பிறந்த நாள் எல்லாம் பிடிக்கணும் அது ஒரு சுண்ணத்து நினைச்சிராதீங்க ஆனால் தான் பிறந்த நோன்பு பிடிக்க கேக் வெட்டி கொண்டாடுகிறீர்கள் என்றால் பிறந்த தினத்தை எவ்வளவு கேவலமான ஒரு நிலை ரசூலுல்லா பசித்திருக்கிறார்கள் ஆனால் நீங்கள் வயிறு நிறைய சாப்பிடுகிறீர்கள் உங்கள் பிறந்த நாளில் என்றால் இதை விட ரசூல்லாவை இழிவுபடுத்த எப்படி மனசு வருகிற அவர்களே ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு ரசூலுல்லா அவர்கள் பிறந்த நாளிலே நோன்பு பிடித்தார்கள் அவர்கள் பசித்திருந்தால் என்ன ரசூலா உயிருக்குயிர் அனுசிக்கிறோம் ஆனால் நான் பிறந்த நாளில் கேக் வெட்டி பிரியாணி தின்று கொண்டாடுகிறேன் என்றால் என்னுடைய உள்ளத்தில் எவ்வளவு ரசூலோட மகப்பத்து இருக்குது ஒண்டே யூதனசாராக்களை பின்பற்றீங்க பாவம் ரெண்டாவது அதை பகிரங்கப்படுத்துறீங்க பாவம் மூன்றாவது மக்களை தூண்டுறீங்க பாவம் நான்காவது ரசூலுல்லா சலால் செல்லம் அவருடைய வழிகாட்டில் விட்டுட்டு அவர்களுக்கு மாறு செய்றீங்க பாவம் அஞ்சாவது ரசூலுல்லா நோம்பு பிடிச்சாங்கன்னு என்று சொல்கிற பொழுது நீங்க வயிறு நிறைய சாப்பிடுறீங்க ரசூலா இழிவுபடுத்துறீங்களே இது ஒரு பாவம்